நடிகர் விஜய் அவர்களே இந்த இடம் என்னென்னு தெரியுதுங்களா சுடுகாடு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உடம்பு முழுக்க தீ அண்ணா விஜய் அண்ணா என்னை வந்து நேரில் வந்து பார்ப்பீங்களா என்னுடைய தீ காயங்களுக்கு மருத்துவ உதவிக்கு எனக்கு வந்து உதவி செய்கிறீங்களான்னு உங்களுடைய தீவிர ரசிகை பதினேழு வயது சிறுமி சௌமியா உங்களுக்கு கோரிக்கை வழி உங்கள் கோரிக்கை வச்சு உங்களுக்கு வந்து ஒரு காணொளி வெளியிட்ருந்தான் அந்த தீக்காயங்களோட அந்த ரணத்தோட உங்களுக்கு ஒரு காணொளி வெளியிட்ருந்தான் அந்த காணொளி அந்த வீடியோ வந்து தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து த சேட்டலைட் தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது ஆனால் அந்த குழந்தையோடைய அந்த அவல குரல் உங்களுடைய சேவிக்கு கேட்கல அவ்வளவு ஈவு இறக்கமற்ற குணம் நடிகர் விஜய் உங்களுக்கு உங்களுக்கு ரசிகையாக இருந்ததை விட இந்த குழந்தை வந்து அண்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு ரசிகையாக இருந்து நடிகர் அஜித்குமார் அவர்களுக்கு ரசிகையாக இருந்து அவ அந்த கோரிக்கை அவங்களுக்கு வலி வலியுறுத்தி இருந்திருந்தான்னா நேரடியாக அந்த குழந்தைய நேரடியாக வந்து பார்த்து அந்த குழந்தையுடைய உயிரை பாதுகாத்திருப்பாங்க காப்பாற்றிருப்பாங்க ஆனால் நீங்கள் வந்து அந்த குழந்தையோடைய அந்த கோரிக்கையை செவி சாய்க்கலை அந்த குழந்தைக்கு நீங்கள் எந்த ஒரு உதவி செய்யறதுக்கும் முன் வராத மனம் இல்லாத நடிகர் விஜய் நீங்கள் நீங்கள் அந்த குழந்தைய அன்றைக்கி நேரில் வந்து சந்தித்தோ இல்லை அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவி ஏதாவது நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா இன்றைக்கி இந்த குழந்தை வந்து உயிராக இருந்து உங்களுடைய மாநாட்டில் உங்களுடைய கொடியை வந்து பிடிச்சிருப்பாள் ஆனால் நீங்கள் அப்படி செய்யலை டிவி காயில் இருக்கிற என் தம்பி தங்கைங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் விடுக்கிறேன் நான் இருபது வருஷமாக நான் நடிகர்களை எதிர்த்து நான் போராட்ட காலத்தில் நின்று போராடின்னு இருக்கிறேன் ஏன் தெரியுமா இது போல் நடிகர்கள் பின்னாடி ரசிகாக இருந்து ஒரு உதவின்னு கேட்டு முன் வராத நடிகர்கள் பின்னாடி நீங்கள் எல்லாருமே போயின்ட்டுருக்கீங்க உங்களை எல்லாருமே பழகடகாயாக வச்சு இன்றைக்கி நடிகர் விஜய் அவர்கள் வந்து அதாவது டூப் போட்டு தெரு தெருவாக துபாக் டைலாக்கு விட்டு யாரோ கொடுக்குற பொலிட்டிக்கல் அசைன்மெண்ட்டுக்காக உங்களை பகடை காயாக வச்சு இன்றைக்கி அரசியல் பண்ணிகிட்ருக்காரு நடிகர் விஜய் அவர்கள் வந்து இந்த குழந்தைய இன்றைக்கும் சொல்கிறேன் பாருங்கள் நடிகர் விஜய் இந்த ரசிகர்கள்லாம் மனசில் வச்சிருந்து நடிகர்களுக்காக நம்ம அரசியல் கட்சி நடத்துகிறோன்னு அப்படி மனசில் ஒரு ஓரத்தில் ஒரு ஏதாவது ஒரு எண்ணம் இருந்துருச்சுன்னா இந்த குழந்தைக்கு இன்றைக்கும் இந்த குடும்பத்தாருக்கு நான் எனக்கு இந்த குழந்தை வச்ச கோரிக்கையை நான் செய்விசைக்காது என் தவறு அந்த குழந்தைய நான் வந்து நேரில் பார்த்து அந்த குழந்தைக்கு மருத்துவ உதவி செய்யாதது என்னோடய தவறுன்னு சொல்லி அந்த குழந்தையோட குடும்பத்தார்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர் வந்து அந்த அந்த குடும்பத்துக்கும் அந்த குழந்தை எதை உதவி செய்திருந்தாருனா நடிகர் விஜய் நல்லா தலைவன் ஆனால் நடிகர் விஜய் அப்படி செய்யலை இன்றைக்கி சௌமியா நான் பதினேழு வயது சிறுமி நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகை அவருடைய சமாதியிலேருந்து இன்றைக்கும் நடிகர் விஜய் அவர்களுக்கு நான் இன்றைக்கி இந்த நேரத்தில் நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் பதினஞ்சு தினத்துக்குள்ளே நீங்கள் அந்த குழந்தையோடைய குடும்பத்தாரை நேரில் சந்தித்து அந்த குழந்தை எனக்கு வச்ச கோரிக்கை நான் மறுதளிச்சிட்டேன் அந்த குழந்தைக்கு நான் வந்து அந்த குழந்தையுடைய உயிர் போனதுக்கு நானும் ஒரு காரணம் ஆகிட்டேன் என்னை மன்னிச்சுக்கங்க அந்த குடும்பத்தார்கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும் ஏன்னா இந்த குழந்தையுடைய அந்த கோரிக்கையை தமிழ்நாடு முழுக்க கேட்டு அந்த மா அந்த திருவள்ளூர் மாவட்ட கலெக்டர் அவருடைய ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தாரு இந்த தாலுக்காவுடைய தாசில்தார் ஒரு மாத சம்பளத்தை கொடுத்தாரு தமிழ்நாடு அரசாங்கம் மூன்று லட்ச ரூபா பணம் கொடுத்து அந்த குழந்தையோடைய உயிரை பாதுகாக்கிறதுக்கு உறுதுணையாக இருந்தாங்க ஆனால் முடியாமல் போச்சு இன்றைக்கி நடிகர் விஜய் அவர்கள் அவங்களுக்கு அந்த குழந்தைக்கு நடந்த கொடுமைக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கணும் பதினஞ்சு தினத்துக்குள்ளே இன்னைக்கு இந்த நாளில் நான் நடிகர் விஜய் அவர்களும் நான் கோரிக்கையாக வைக்கிறேன் பதினஞ்சு தினத்துக்குள்ளே இந்த சகோதரிக்கு வந்து நீங்கள் மன்னிப்பு கேட்டு நீங்கள் வருத்தம் தெரிவிக்கலைன்னா பதினாறாவது நாள் நடிகர் விஜய் அவர்களுடைய பனையூரில் இருக்கிற கட்சி அலுவலகத்தை எமது தமிழர் முன்னேற்றப்படை சார்பாக நாங்கள் முற்றுகையிட்டு கண்டனத்தை தெரிவிப்போம் என்பதை தெரிவிச்சுக்கிறேன் இந்த காணொலி வாயிலாக